ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. அன்பர்களே, இப்போது நீங்கள் சேவித்துக் கொண்டிருப்பது தர்மபுரி அருகாமையில் உள்ள ஏ கொல்லள்ளி புதூருக்கு அருகாமையில் உள்ள கீழ்நாய்க்கம்பட்டியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சீதாராமர் ஆலயம். இங்கு அதிகாலையில் மகா விஸ்வரூப தரிசனம் நீங்கள் இப்போது சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பெருமாளை அதிகாலையில் அனைவரும் கும்பிட்டு சேவித்துக் கொள்ளுங்கள். இங்கு இந்த சன்னதியில் அனுதினமும் ஆஞ்சநேயர் அருள்வாக்கு நடைபெறுகின்றது. பக்தர்களே, அன்பர்களே, இந்த ஆஞ்சநேயர் அருள்வாக்கை கேட்டு உங்கள் வாழ்நாளில் எத்தனை துன்பங்கள், இன்னல்கள், தீராத பிரச்சனைகள் இருந்தாலும், கடன் பிரச்சனை, குழந்தை பேர் இல்லாமை, குழந்தைகளுக்கு செல்வம் வராமை, குடும்பத்தில் தீராத பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு வழக்கு வம்புகள் ஆகியவற்றைக்கு இங்கு சரியான தீர்வு ஆஞ்சநேயனுடைய அருள்வாக்கால் கிடைக்கின்றது. அவரே அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லி உங்களுடைய தீராத பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றார். இந்த ஆலயத்தினுடைய பெருமாளை சேவித்து கொண்டு உங்கள் இன்னல் இடையூறுகளை இந்த ஆலயத்தில் வந்து ஆஞ்சநேயனுடைய அருள்வாக்கை கேட்டு சகலத்திலும் இருந்து நிவர்த்தி பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய phone number nine five double zero seven four one seven two five. மீண்டும் மொபைல் நம்பரை குறித்து கொள்ளுங்கள். தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஜீரோ ஏழு நாலு ஒன்று ஏழு ரெண்டு அஞ்சு. ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.